தவறுகளையும் அவமானங்களையும் அனுபவமாக கொண்டு அணுகுமுறையில் மாற்றமும் முயற்சியில் தீவிரமும் செயல்படுத்துவதில் வீரியமும் வாழ்வில் அற்புதங்களை அனுபவிக்க முடியும் என்பதற்கு சாட்சியாக இருப்பவர். காலத்தை பயிர் செய்து தடைகளை தகர்த்து கனவின் கரம் பற்றி கவனம் சிதறாமல் ஒவ்வொருவரும் தன் சுய புத்தியையும் சுதந்திரத்தையும் அடமானம் வைக்காமல் சாமர்த்தியமாக தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் பயிற்சிகளை 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளை கடந்து வழங்கி வருபவர். வினையழுக்கு அகத்துள் சேராமல் ஆணவம் எனும் கழிவு தங்காமல் தொடர்ந்து பண்பு பயிற்சியின் விளைவாக 497க்கும் மேற்பட்ட விவாகரத்துகளை தவிர்த்து 9க்கும் மேற்பட்ட விவாகரத்து பெற்ற குடும்பங்களை மீண்டும் ஒன்றாக இணைந்து 25க்கும் மேற்பட்ட சிறார்கள் மீண்டும் பெற்றோரோடு இணைந்து வாழ வழி செய்தும் 100க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் கடன் சிக்கலிலிருந்து மீண்டு லட்சங்களில் சம்பாதிக்க பயிற்சி அளித்தும் கொண்டு தனக்கு மிஞ்சியதை தானமாக கொடுத்து தான் அறிந்ததை ஞானதானமாக கொடுக்கும் மனநிலையை விதைக்கும் வகையில் உணர்வு திட்டத்தையும் ஞான விதை திட்டத்தையும் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்வுகளாக நிகழ்த்தி பிறர் வாழ்வை எண்ணி கணித்து கருத்தளிக்காமல் புறத்தோற்றம் கண்டு யாரையும் ஒதுக்காமல் பொன்முறுவல் பிறர் முகம் மேல் பொதித்து வாழும் ஒவ்வொரு நாளையும் ரசித்து ரசித்து வாழ்வதற்கு தேவையான மனோபலத்தினை தொடர்ந்து விதைத்து வரும் இவருக்கு சூடிய விருதுகளில் சில: 2021 சிறந்த சாதனையாளர், 2022 பரிவு மாமனிதர் விருது, 2022 உலக சாதனை பேச்சாளர், 2023 சிறந்த வாழ்வியல் பயிற்சியாளர், 2023 சிறந்த கல்வியாளர் விருது, 2023 சிறந்த மேதை விருது, 2020.